ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் ஒரு ஹெல்தியான ரெசிபியோட தான் வந்திருக்கேன். சாமை அரிசியில் நல்ல சூப்பராக டேஸ்டியாக ஒரு லட்டு. சாமை அரிசியோட நன்மைகள் நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுங்கிறது இல்லை. சாமையில் iron, calcium, copper, sodium, magnesium இது போல் பல நன்மைகள் இருக்குது. தினசரி நம்ம வீட்டில் இட்லி, தோசை அது மூலமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நான் 1 கிலோ சாமை அரிசி வாங்கிட்டு வந்து 4லிருந்து 5 முறை நல்லா கழுவிட்டு ஃபேனுக்கு கீழே நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இனி டெய்லி நம்ம இதை வச்சு ஒவ்வொரு உணவு செஞ்சு சாப்பிட்லாம். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் நான் 1 டம்ளர் அளவுக்கு சாமை அரிசி எடுத்திருக்கேன். இது 1/4 கிலோ அளவு இருக்கும். மிதமான சூட்டில் வச்சு சாமையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நம்ம அரிசி எப்படி வறுப்போம், வறுக்கும் போது நல்லா பொரியிற சவுண்ட் வரும். அது போல் சாமை நல்லா வறுப்பட வறுப்பட நல்லா பொரியிற சவுண்ட் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அரிசி நல்லா வறுப்பட்ட உடனே வேற ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடுவோம். அதே கடாயில் அதே டம்ளரில் நான் 3/4 டம்ளர் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நான் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கிறதா இருந்தால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். சாமை அரிசியில் மட்டும் இல்லை, வேர்க்கடலையிலையுமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் இன்னொரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி, நெய் உருகுன உடனே 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தேங்காவோட ஈரத்தன்மையோடவே லட்டு பிடிச்சோம் அப்படின்னா 2 இல்லை 3 நாளில் லட்டு கெட்டு போயிடும். தேங்காவோட ஈரத்தன்மை எல்லாம் போய் நல்லா உதிரி உதிரியா டெசிகேட்டட் காக்னட்டாட்டம் வரணும். தேங்காய் வறுபடுற சமயத்தில் சாமை அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப பவுடராக அரைக்க முடியாது, கொஞ்சமாக கொரகொரப்பாக தான் அரைக்க முடியும். அது போல் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தேங்காவும் பார்த்தோம்னா நல்லாவே வறுபட்டிருக்கு. லட்டுவோட மேலே கோட்டிங்காக நான் கொஞ்சமாக தேங்காவை தனியாக இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அரைச்சி வச்சிருந்த சாமை அரிசியை தேங்காவோட போட்டுடலாம். வேர்க்கடலையுமே நான் தோல் நீக்காம தோலோடவே தான் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்து சாமி அரிசியோடவே போட்டு தேங்காவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். மிதமான சூட்லேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா இது போல் கலந்துட்டாவே போதுமானதாக இருக்கும்.
எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆயிடுச்சு. இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இன்னொரு பேனில் நான் 3/4 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர்லேருந்து 1 டம்ளர் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் டஸ்ட் இருக்கிறனால தான் நம்ம கரைச்சி எடுக்கிறோம். உங்கள் வெல்லத்தில் டஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சாமை அரிசியோடவே சேர்த்தி நல்லா அரைச்சி கூட எடுத்துகிட்டு வந்துக்கலாம். வெல்லம் பாருங்க நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. சாமை, தேங்காய், வேர்க்கடலையோட சேர்த்தி 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நான் உருகின நெய் ஊற்றிருக்கேன். இதில் காய்ச்சின வெல்லம் பாகு எடுத்துக்கலாம். வெல்லம் பாகு கம்பி பதம்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. சேர்த்திருக்கிற ரேஷியோ கரெக்டாக இருக்கிறதுனால எல்லா வெள்ளைப்பாகையுமே போட்டு நல்லா இது போல் கலந்துட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும் போதே நல்லா கலந்துட்டுட்டு உருண்டை பிடிச்சிக்கணும். ஆறிடுச்சு அப்படின்னா சாமை அரிசிங்கிறனால கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிரும். கொஞ்சமாக கை பொறுக்கிற சூடு வந்த உடனே கையை வச்சு எல்லாம் நல்லா முழுமையாக இது போல் கலந்துட்டுக்கணும். நான் பாருங்க எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா மர்ஜ் ஆயிருக்குன்னு கீழே கொஞ்சம் கூட சாமை அரிசியோட பவுடரில் எதுவுமே இல்லாமல் நல்லா முழுமையாக இது போல் கலந்துட்டுக்கலாம். கொஞ்சம் போல் மாவு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் ஒவ்வொரு உருண்டை சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். சாமை அரிசி கொஞ்சம் சாப்பிட்டாவே வயிறு ரொம்ப ஃபில்லிங்கான மாதிரி இருக்கனால ரொம்ப பெரிய உருண்டையாக போட வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த சைஸில் உருண்டை போட்டுக்கிட்டோன்னாவே கரெக்டாக இருக்கும். இது போல் எல்லா மாவுலேயுமே நான் லட்டு பிடிச்சி எடுத்துக்கிறேன். எப்பவும் ஒரே மாதிரியாக லட்டு செஞ்சு கொடுக்காம இது போல் சாமை அரிசியிலெல்லாம் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு மலச்சிக்கல்லாம் எதுவும் வராது. ஒரு ஃப்ளேவருக்காகவும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிசைனாக இருந்தது அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால மேலே தேங்காவை கொஞ்சமாக கோட் பண்ணி இப்படி கொடுத்துட்டோம்னா ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். அவங்களுக்கு பார்க்கறதுக்கும் அழகாக தெரியும், விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே சாமை அரிசி வச்சு லட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் நம்மளோட சேனலில் முடிஞ்ச அளவுக்கு இது போல் நல்ல ஹெல்த்தியான ரெசிபீஸாக போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஷேர் பண்ணுங்கள்.